Hi hello welcome to Learning Sensitive friends. இந்திய ரயில்வேலேருந்து மாபெரும் மெகா வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து வந்துருச்சு, வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஒன்றரை லட்சம் வேகன்சிஸ் வர போகிறதா சொல்லியிருந்தாங்க. அதை தொடர்ந்து முதற்கட்டமாக ஒரு முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட வேகன்சிஸ் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் என்னென்ன போஸ்ட்லாம் இதில் இருக்குது, நம்ம எதிர்பார்த்த போஸ்ட் எல்லாமே இதில் இருக்குதா, ஸோ மீதி போஸ்ட்லாம் எப்போ வரும், அது இல்லாமல் இந்த வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் யார் யாரெல்லாம் எலிஜிபிள், என்ன குவாலிஃபிகேஷன், எப்படி அப்ளை பண்ணுறது போன்ற அனைத்து விவரங்களையும் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ரொம்ப பெருசாக இருக்க போகுது, அதனால் வந்து ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் பாருங்கள். மறக்காமல் வீடியோ பார்த்ததுக்கப்புறம் எல்லா நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே, ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு நான் சீக்கிரம் வீடியோ முடிக்க ட்ரை பண்ணுறேன். ஸோ நோட்டிஃபிகேஷன் எல்லா லிங்க்கும் இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஒரு குரூப் டி ஏஎல்பி போன்ற ஒரு மறு மறுபடியும் நமக்கு ஒரு வந்து அதிகம் வேக்கன்சிஸ் கொண்ட ரயில்வேலேருந்து ஒரு நல்ல வேலை வாய்ப்பு வந்து வந்திருக்கு. ஓகே, இப்போ இந்த வேலையை பற்றின முழு தகவல் நம்ம பார்க்கலாம். ஸோ ஆல்ரெடி அவங்க ஷார்ட் நோட்டீஸில் சொல்லியிருந்தது வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் நான்கு லெவலாக வந்து கொடுத்துருந்தாங்க. அதாவது நான் டெக்னிக்கல் கேட்டகரி ஒன்று வந்து கொடுத்துருந்தாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பாராமெடிக்கல், அடுத்து மினிஸ்ட்ரியல் கேட்டகரி, அடுத்து வந்து லெவல் ஒன் போஸ்ட் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான்கு கேட்டகரியாக வந்து வேகன்சிஸ் வந்து ஒன்றரை லட்சம் வேகன்சிஸ் வர போகிறதா சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆகிருக்கிறது எந்த இதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய நான் டெக்னிக்கல் பாப்புலர் கேட்டகரிக்கு மட்டும் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆகிருக்கு. அடுத்து இருக்கக்கூடிய paramedical staff, ministerial ministerial category and level one post எல்லாமே இன்னும் வரல. அது எல்லாமே அடுத்தடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக வரப்போகுது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் டெக்னிக்கல் கேட்டகரியில் இருக்கக்கூடிய எல்லா விதமான போஸ்ட் வந்து வந்துருச்சு. ஸோ அதை பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க இருக்கிறோம். ஸோ என்னென்ன போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா junior clerk cum typist, account clerk cum typist, junior time keeper, trains clerk, commercial cum ticket cல clerk, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா traffic assistant, good guards, senior commercial cum ticket clerk, அடுத்து பார்த்தீங்கன்னா senior clerk cum typist, junior account assistant cum typist, senior time keeper, அடுத்தது கமர்ஷியல் அப்ரண்டிஸு, ஸ்டேஷன் மாஸ்டர். நம்ம எல்லோரும் எதிர்பார்த்த அசிஸ்டன்ட் ஸ்டேஷன் மாஸ்டரும் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு தான் அதிகப்படியான வேக்கன்சி, காலி பணியிடங்கள் அதிகம் ஸ்டேஷன் மாஸ்டருக்கு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து ரெண்டு டேப்லர் காலமாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஏ பொறுத்த வரைக்கும் இதில் இருக்கக்கூடிய எல்லா போஸ்ட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டுவெல்த்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும், இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். அண்ட் இதில் இருக்கக்கூடிய எல்லா போஸ்ட்டுக்கும் நீங்கள் வந்து டிகிரி வந்து பேஸ்டு அடிப்படையில் நீங்கள் டிகிரி முடிச்சிருக்கணும். ஸோ கையில் ஏதோ ஒரு டிகிரி இருக்கணும். ப்ளஸ் அதை இல்லாமல் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன்ஸ், கம்ப்யூட்ரு நாலேஜுமே உங்கள்கிட்ட இருக்கணும். டைப்பிங்கு, அதுக்கான சர்டிஃபிகேட், இந்த மாதிரி ஆப்ஷன்ஸும் இதில் வந்து உங்களுக்கு இருக்குது. ஏன்னா இப்போ வந்திருக்க இந்த நான் மெடிக்கல் போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் முக்கால்வாசி போஸ்ட்டு டைப்பிங் போஸ்ட்டு தான். ஓகேங்களா? ஸோ அதனால் இதுக்கு வந்து இந்த இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து டுவெல்த்து படிச்சினால போதும் குவாலிஃபிகேஷனு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி வந்து கட்டாயம் படிச்சிருக்கணும். ஓகேங்களா?
ஸோ கிட்டத்தட்ட ஒரு டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தி ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க ஆல் ஓவர் இந்தியாவில். அதில் நமக்கு சென்னை ரீஜனை பொறுத்த வரைக்கும் டோட்டலாக வந்து எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குது, அதாவது இந்த நான் மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஸோ டோட்டலாக வந்து சென்னை நமக்கு வந்து சவுத் ரீஜனுக்கு எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி நான்கு வேக்கன்சிஸ் வந்து டோட்டலாக வந்து நமக்கு வந்து ஸோ சென்னை ரீஜனை பொறுத்த வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே சந்தோஷமான விஷயம், ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் என்னென்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அதை வந்து நம்ம பார்க்கலாம். சம்பளமும் கொடுத்துருக்காங்க. ஸோ சம்பளம் எல்லாத்தையும் நீங்கள் டீட்டெயிலாக பார்த்துங்க. அதை பற்றி பேசினா இன்னும் வந்து பெருசாக போகும். ஸோ குவாலிஃபிகேஷனை மட்டும் நம்ம இப்போ வந்து பார்த்துடலாம். அதாவது வந்து ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய எட்டு போஸ்ட்டுக்கு ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய எட்டு போஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கம்பல்சரி இருந்து டிகிரி முடிச்சிருக்கணும். ஏதோ ஒரு டிகிரி, இந்த பர்டிகுலர் இதில் தான் டிகிரி அப்படிங்கிறது கிடையாது. ஏதோ ஒரு டிகிரி படிச்சிருந்தால் போதும். என்ன டிகிரி படித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். மொதல் இருக்கக்கூடிய எட்டு போஸ்ட்டுக்கு. அதுலேயும் முக்கியமாக நாலு மட்டும் அஞ்சாவது போஸ்ட்டுக்கு டைப்பிங் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதாவது இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தி கம்ப்யூட்டர் எசென்ஷியலாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் வந்து இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தி வந்து உங்களுக்கு வந்து டைப்பிங் வந்து உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். நாலு அஞ்சு, அதாவது junior account assistant cum typist, senior clerk cum typist, அந்த ரெண்டு போஸ்ட் வந்து டிகிரி ப்ளஸ் டைப் ரைட்டிங் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். சர்டிஃபிகேட் இருக்கணும், ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எட்டுக்கு அப்புறம் ஒம்பதுலேருந்து பதிமூணு வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா போஸ்ட்டுக்கும் டுவெல்த்து பாஸ் பண்ணியிருந்தாலும் போதும், இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம். டுவெல்த்தில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மார்க் ஈச் சப்ஜெக்ட்லையும் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மார்க் வந்து நீங்கள் ஸ்கோர் பண்ணியிருக்கணும். பண்ணியிருந்தால் இந்த எட்டுலேருந்து பதிமூணு வரையும் இருக்கிற எல்லா போஸ்ட்டுக்கும் வந்து நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். அதுலேயும் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாவது போஸ்ட்டு, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பதினோராவது போஸ்ட்டு, அடுத்தது பத்தாவதாக இருக்கக்கூடிய போஸ்ட்டு, அண்டு அவ்வளோதான். இந்த மூணு போஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டைப்பிங், இதுக்கு வந்து கம்ப்யூட்டரை வந்து உங்களுக்கு வந்து ஆப்ரேட் பண்ண தெரிஞ்சிருக்கணும். கம்ப்யூட்டர் நாலேஜ் வந்து உங்கள்கிட்ட இருக்கணும். ஸோ டைப்பிங் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், ஓகேங்களா? ஸோ டீட்டெயிலாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புரியும். ஸோ குவாலிஃபிகேஷன் அவ்வளோதான். டுவெல்த்து அண்ட் டிகிரி ஒரு சில போஸ்ட்டுக்கு மட்டும் டுவெல்த்து வெறும் டிகிரி படித்தா விண்ணப்பிக்கலாம். மற்ற போஸ்ட் எல்லாமே டைப்பிங் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், அவ்வளோதான். அடுத்த டீட்டெயில்ஸ் நம்ம எல்லாம் வயது வரம்பு அப்படின்னு பார்த்தோம்னா ஸோ மினிமம் வந்து பதினெட்டுலேருந்து அதிகபட்சம் முப்பது வயதுக்குள்ளே இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். அது இல்லாமல் கேட்டகரி வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இயர்லி டன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதை வந்து upper limit of the date of birth. So இந்த தேதியிலேருந்து பிறந்தவங்க மட்டும் இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. ஸோ பதினெட்டுலேருந்து அதிகபட்சம் முப்பது வயதுக்குள்ளே இருக்கும் இருக்கு இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். அது இல்லாமல் ஓபிசிக்கு three years upper age limit, எஸ்சிஎஸ்டிக்கு வந்து ஃபைவ் இயர்ஸு, எக்ஸ் சர்வீஸ்மாக இருந்தால் யூஆரில் யூஆருக்கு வந்து எக்ஸ் சர்வீஸ் மேலே யூஆருக்கு வந்து அதிகபட்சம் முப்பது இயர்ஸு, ஓபிசிக்கு முப்பத்தி மூணு, எஸ்சிஎஸ்டி வந்து முப்பத்தஞ்சு. அது இல்லாமல் பிடபிள்யூ கேண்டிடேட் டென் இயர்ஸ்மே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதர ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்து இருக்க அந்த போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அது அது மீதி இருக்கக்கூடிய அந்த டிகிரி லெவல் போஸ்ட்டுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கும் வந்து அதே தான் ப பதினெட்டுலேருந்து முப்பத்தி மூணு வயசுக்குள்ளே இருக்கவங்க இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். அது இல்லாமல் ஏஜ் ரிலாக்ஸேஷனும் பார்த்தீங்கன்னா ஓபிசிக்கு ஃப த்ரீ இயர்ஸும், எஸ்சிஎஸ்டிக்கு ஃபைவ் இயர்ஸும், எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு வந்து யூஆருக்கு முப்பத்தி மூணு, ஓபிசிக்கு முப்பத்தி ஆறு, எஸ்சிஎஸ்டிக்கு முப்பத்தி எட்டும். ஸோ அதுலேருந்து இதுக்கு வந்து டிஃப்ரெண்ட் வேரி ஆகுது, ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து செலெக்ஷன் ப்ராசஸ். ஸோ செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஸ்டேஜ் ஒன் எக்ஸாமினேஷன் இருக்குது, ஸ்டேஜ் டூவும் இருக்குது, அடுத்து வந்து ஸ்கில் டெஸ்ட் இருக்குது. ஓகேங்களா? அடுத்து வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு ஆப்டிடியூட் டெஸ்ட் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இருக்குது. என்னடா அவன் இத்தனை இது சொல்கிறானே அப்படின்னு நினைக்காதீங்க. இது வந்து எல்லா போஸ்ட்டுக்கும் வந்து கிடையாது. குறிப்பிட்ட ஒரு சில போஸ்ட்டுக்கு மட்டும்தான் இந்த நாலு எக்ஸாம் இருக்குது. மித்த முக்கால்வாசி போஸ்ட்டுக்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ரெண்டே ரெண்டு எக்ஸாம் தான் இருக்குது. ஸோ அடுத்து கொஞ்சம் கொஞ்சம் போஸ்ட்டுக்கு வந்து மூணு இருக்குது. ஸோ என்னன்னு சொல்லிட்டு அதையும் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் ஒன் ஸ்டேஜ் டூ வந்து மொத்தம் பதிமூணு போஸ்ட்டுக்கும் வந்து காமனானது. ஓகேங்களா? ஸ்டேஜ் ஒன்றும் ஸ்டேஜ் டூவும் ஸோ எல்லாத்துக்கும் வந்து காமனானது. And skill test, typing skill test. ஏன்னா இதில் வந்திருக்கக்கூடிய முக்கால்வாசி போஸ்ட்டு டைப்பிங் போஸ்ட்டு தான். ஸோ அப்படி இருக்கிறப்போ டைப்பிங் ஸ்கில் டெஸ்ட் வந்து உங்களுக்கு வைப்பாங்க. டைப்பிங் ஸ்கில் ஸ்கில் டெஸ்ட் வந்து என்னென்ன போஸ்ட்டுக்கெலாம் இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. ஸோ என்னென்ன போஸ்ட்டுக்கெலாம் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரைன்ஸ் கிளர்க்கு, அடுத்து கமர்ஷியல் கம் டிக்கெட் கிளர்க்கு, அடுத்து வந்து குட் கார்ட்ஸு, அடுத்து வந்து senior commercial commercial cum ticket clerk அந்த போஸ்ட்டுக்கு, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் அப்ரண்டிஸ் அந்த போஸ்ட்டுக்கு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கில் டெஸ்ட் வந்து உங்களுக்கு கிடையாது. மித்த எல்லா போஸ்ட்டுக்கும் வந்து ஸ்கில் டெஸ்ட் இருக்குது. முக்கியமாக அசிஸ்டன்ட் ஸ்டேஷன் மாஸ்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு ஆப்டிடியூட் டெஸ்ட் இருக்குது. இந்த ஸ்கில் டெஸ்ட்டுக்கு பதிலாக அசிஸ்டன்ட் ஸ்டேஷன் மாஸ்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு ஆப்டிடியூட் டெஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? மித்தபடி அவ்வளோதான். அடுத்து வந்து டேரெக்டாக வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன். ஓகேங்களா? So computer based aptitude test only for assistant station master மற்றும் டிராஃபிக் அசிஸ்டன்ட் அந்த ரெண்டு போஸ்ட்டுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. Computer based online aptitude test. ஓகேங்களா? ஸோ அந்த போஸ்ட்டு மட்டும். அடுத்து வந்து டைப்பிங் ஸ்கில் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா senior clerk cum typist, junior account assistant cum typist, senior time keeper, junior clerk cum typist, account clerk cum typist and junior time keeper, இவங்க எல்லாத்துக்கும் இந்த போஸ்ட் எல்லாத்துக்கும் வந்து கண்டிப்பாக வந்து ஸ்கில் டெஸ்ட் வந்து இருக்கும். ஸோ அடுத்தது அப்புறம் பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன். ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் ஒன் எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் மார்க்ஸ் வந்து டோட்டலாக வந்து கேட்குறாங்க. தொண்ணூறு நிமிடம் வந்து நமக்கு கொடுக்குறாங்க. இதில் ஜென்ரல் அவேர்னஸ் ஃபார்ட்டி மார்க்ஸும், மேத்தமெட்டிக்ஸ் தேர்ட்டி மார்க்ஸும், ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி மார்க்கும். ஸோ இது வந்து இதுக்கான சிலபஸ் மட்டும் எக்ஸாம் பேட்டர்ன் நம்ம தனியாக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணலாம். அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும். டீட்டெயிலாக நம்ம அதை பற்றி பேசலாம். இதுலேயும் வந்து நெகட்டிவ் மார்க் எப்பொழுதும் போல் ரயில்வே துறையில் இருக்கக்கூடிய negative mark one by three அப்படின்ற அந்த அந்த ரேஷியோவில் வந்து நெகட்டிவ் மார்க்குமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சிலபஸ் டீட்டெயிலாக இருக்குது. நம்ம இன்னொரு வீடியோ அதை பற்றி பேசலாம். ஸோ அடுத்து ஸ்டேஜ் டூவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நூற்றி இருபது மார்க்ஸ் வந்து வந்து டோட்டலாக வந்து எக்ஸாமினேஷன் நடக்குது. அதே தொண்ணூறு நிமிஷம் தான் டூரேஷனு. இதில் ஜென்ரல் அவேர்னஸ் ஐம்பது, மேத்தமெட்டிக்ஸ் முப்பத்தஞ்சு, ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங்ஸ் வந்து முப்பத்தஞ்சு, டோட்டலாக வந்து நூற்றி இருபது மார்க்ஸ் வந்து கொஸ்டின்ஸ் எடுக்கிறாங்க. ஸோ இதுலேயும் வந்து நெகட்டிவ் மார்க் இருக்குது. ஸோ அடுத்து வந்து எக்ஸாமினேஷன் ஃபீஸ் பார்த்தோம்னா எக்ஸாமினேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் ஐநூறுரூவா. ஸோ மற்ற என்ன தான் நம்ம எல்லா வேலையை அப்ளை பண்ணாலும் ரயில்வே பொறுத்த ரயில்வே பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுத்த காசு அப்படியே வந்துடும். ஓகேங்களா? So for all category, general category எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஐநூறுரூவா. அதில் நானூறுரூவா வந்து ரீஃபண்டபுள் ஆயிரும். இது வந்து S C, S T, female, P W, ex serviceman இவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா. அவங்களுக்கு இரநூத்தம்பது ரூபாயுமே ரீஃபண்ட் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ அதனால் அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் இதுதான். ஸோ அடுத்து வந்து எப்படி அப்ளை பண்ணுறது, how to அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா போ ஆன்லைன் மூலியம் தான் நம்ம வந்து விண்ணப்பிக்கணும். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ஆர்பி ரயில்வே எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணவங்களுக்கு இது சொல்ல தேவையில்லை. ஸோ அதனால் வந்து ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும், எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற பிரத்யேகமான வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறோம். ஸோ அது இல்லாமல் முக்கியமாக இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து எல்லா குறிப்பிட்ட ஒரு போஸ்ட் தான் விண்ணப்பிக்கணுமா, எல்லா போஸ்ட்டுக்கும் விண்ணப்பிக்கலாமா? ஸோ எல்லா போஸ்ட்டுக்கும் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அப்ளை பண்ணும்போது ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதில் குறிப்பிட்ட ஒன்று ரெண்டு போஸ்ட்டுக்கு மட்டும் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். அதே போல் டிகிரி முடித்தவங்க கம்பல்சரி வந்து டிகிரி முடிச்சிருக்கணும். ஓகேங்களா? நீங்கள் வந்து ஃபைனல் செமஸ்டர், நான் ஃபைனல் செமஸ்டர் வந்து மார்க்ஸ் மார்க்கு வந்து மார்க் ஷீட் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன், டிகிரி இன்னும் கம்ப்ளீட் பண்ணலை அப்படின்னா இதுக்கு வந்து எலிஜிபிள் கிடையாது. உங்கள்கிட்ட வந்து டிகிரி சர்டிஃபிகேட் இருக்கணும். இந்த கொடுத்துருக்க டேட்டுலேருந்து அந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி கையில் வந்து டிகிரி முடிச்சிருக்கணும். முடித்தால் மட்டும்தான் குவாலிஃபிகேஷன் நீங்கள் வந்து எலிஜிபிள். ஸோ லாஸ்ட் செம் படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னா எலிஜிபிள் கிடையாது. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மீண்டும் மீண்டும் கமெண்ட்ஸில் வந்து இது அதிகமாக கேட்கக்கூடாது. ஓகே, அண்டு இதெல்லாமல் வேறு என்ன டவுட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸாம் வந்து தமிழ்லேயும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ எல்லா லாங்குவேஜும் இருக்கும். அப்ளை பண்ணும்போது கரெக்டாக அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா வந்து இதுக்கு முன்னாடியே போன தடவை வந்து ரயில்வே குரூப் டியாக இருக்கட்டும், ஏஎல்பியாக இருக்கட்டும், அப்ளை பண்ணிவிட்டு நண்பர்கள் அனைவரும் நான் இந்த மாதிரி மாற்றி கொடுத்துட்டேன், கரெக்ஷன் பண்ண முடியுமா, இந்த மாதிரிலாம் ஆப்ஷன் நிறையா கேட்டாங்க. கரெக்ஷன் பண்ணலாம், ஆனால் அதுக்கு தனியாக இரநூத்தம்பது ரூபா நீங்கள் பணம் கட்டணும். அதனால் வந்து அப்ளை பண்ணும்போதே கரெக்டாக வந்து உன்னிப்பாக கவனித்து ஒவ்வொரு டீட்டெயிலும் பார்த்து பார்த்து கரெக்டாக வந்து கொடுத்துக்கோங்க. ஏன்னா பின்னாடி மாற்றணும் அப்படிங்கிறப்ப கொஞ்சம் சிக்கலாக தான் இருக்கும். ஸோ அதனால் இப்போயே வந்து பார்த்துக்கோங்க. எக்ஸாம் லாங்குவேஜ் சூஸ் பண்ணுறதுமே தமிழை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. எல்லா லாங்குவேஜும் இருக்குது, தமிழை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா பல நண்பர்கள் வந்து போன எக்ஸாமில் வந்து இங்கிலீஷை சூஸ் பண்ணிட்டேன், எனக்கு தமிழ் எக்ஸாம் வருமா அப்படிலாம் கேட்டிருந்தாங்க. ஸோ தமிழில் தான் நமக்கு வந்து எக்ஸாம் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும். அதனால் தமிழ் வந்து கரெக்டாக சூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ வேறு எதனா டவுட்ஸ் இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அப்ளை பண்ணுறது வந்து ஃபஸ்ட் ஸ்டார்டிங் டேட் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று மூணு. ஸோ இன்றைக்கி வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நீங்கள் வந்து அஃபீஷியல் வெப்சைட் லிங்க் நான் தரேன், செக் பண்ணி பாருங்கள். உங்கள் லிங்க்கு கொடுக்கலன்னு நினைக்கிறேன் நான். ஸோ பார்த்து செக் பண்ணிட்டே இருங்க, மேபி ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ நீங்கள் ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும். ஓகே, லாஸ்ட் டேட்டு முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதோட முடிவடையுது. ஸோ இதை தொடர்ந்து இன்னும் ஒன்றரை லட்சம் வேகன்சியில் ஒரு முப்பதாயிரம் வேகன்சி தான் வந்து இப்போதைக்கு வந்திருக்கு. கரெக்டாக சொல்லணுமா ஒரு முப்பத்தி ஐயாயிரத்தி அறநூற்றி எழுபத்தேழு வேகன்சிஸ் தான் டோட்டலாக இப்போ வந்திருக்கு, விட்டுருக்காங்க. இன்னும் வந்து பேலன்ஸ் சொச்ச வேகன்சிஸ் வந்து நிறையா இருக்குது. அதெல்லாம் அடுத்த அடுத்த லெவல் போஸ்ட்டில் வந்து எல்லா எல்லா வேகன்சியும் வந்து நமக்கு வந்து விட்டுருவாங்க. ஸோ ஓகேங்களா? ஸோ இந்த வாட்டி ரயில்வே துறை நமக்கு தான். ஸோ அடிச்சிருந்தோட எல்லா எக்ஸாமும் தூக்குறோம். ஸ்டடி மெட்டீரியலாக இருக்கட்டும், ஆன்லைன் கிளாஸாக இருக்கும், எல்லாத்தையும் பட்டையை கிளப்புறோம். ஓகே, ஸோ மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு ஒரு வேலைவாய்ப்பு பதிவு மூலியமாக சந்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வேலைவாய்ப்புக்கான உங்களுக்கு என்னென்ன வீடியோஸ்லாம் வேணும், ஸ்டடி மெட்டீரியல் வீடியோ அதுக்கு வேணுமா, இல்லை சிலபஸ் பற்றி ஒரு வீடியோ, என்னென்ன புக்ஸு, இம்பார்ட்டன்ட் புக்ஸு, இந்த மாதிரி உங்களுக்குலாம் என்ன தோணுதோ எல்லாத்தையும் கேளுங்க. எல்லாத்தையும் அப்லோட் பண்ண ரெடியாக இருக்கான். ஸோ மீண்டும் இன்னொரு வேலைவாய்ப்பு பதிவு மூலியமாக சந்திக்கலாம். டாடா பாய்.